இந்த வீடியோவின் உள்ளடக்கத்தை நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். இது UK நீதிமன்றம் அறிவித்த தீர்ப்பாகும். நிகழ்வு நடந்தது 2023. மிடில் ஈஸ்ட் UAE நாட்டைச் சேர்ந்தவர். பேர் ஹம்தான் அல் ஷாம்சி. அங்கு பல்கலைக்கழக மாணவராக இருந்தார். மிடில் ஈஸ்டில் சிறு பெண்கள், அதாவது 9, 10, 11, 12 வயது சிறுமிகளை சோசியல் மீடியா மூலம் நெருக்கமாக்கி பின்னர் அவர்களுடன் பாலியல் தாக்குதல் நடத்தியது. இதனை நீங்கள் அறிவீர்கள். Snapchat மூலம் இந்த சிறுமியை அறிமுகப்படுத்தியது. 13 வயது UK சிறுமி 2020 கிறிஸ்துமஸ் விடுமுறை நேரத்தில் சாட் ஆகிறது, அறிமுகமாகிறது. பின்னர் இந்த ஹம்தான் அல் ஷாம்சி திடீரென விமானம் எடுத்து இங்கு வருகிறார். UKக்கு இந்த சிறுமியை பார்க்க வருகிறார். அங்கிருந்து ஊபர் டாக்ஸி எடுக்கிறார். இந்த சிறுமியை அழைத்துச் செல்கிறார். கடற்கரையில் உள்ள 4 ஸ்டார் ஹோட்டலில் இந்த சிறுமியை அழைத்துச் செல்கிறார். வீட்டாரிடம் சொல்கிறார். இதே இந்த சிறுமியுடன் சாட் செய்யும் போது 7 வயது சிறுமிகளுடன் இதே போல் சிறு பெண்களுடன் இந்த ஹம்தான் அல் ஷாம்சி தொடர்பு வைத்திருந்தார். இந்த சிறுமியின் வீட்டார் இதை பற்றி விசாரித்தனர். இந்த சிறுமியை காணவில்லை. இதனை பற்றி அவர்கள் போலீசிடம் சொல்கிறார்கள். போலீஸ் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறது. அருகில் உள்ள போலீசுடன் பேசுகிறார்கள். இறுதியில் சிறுமியின் மொபைல் மற்றும் நிகழ்வுகள் அனைத்தையும் ட்ரேஸ் செய்து, இவருடன் உள்ள தொலைபேசி வாட்ஸ்அப் கால்களையும் ட்ரேஸ் செய்து இறுதியில் ஹோட்டலில் வந்து சேருகிறார்கள். இந்த சிறுமியை அந்த ஹோட்டல் அறையில் இருந்து போலீஸ் கண்டுபிடிக்கிறார்கள். அப்போது இந்த ஹம்தான் அல் ஷாம்சி என்பவர் அறையில் இருந்தார். அங்கு ஆடம்பரமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்தன. அந்த ஹோட்டல் அறையிலிருந்து போலீஸ் வோட்கா எடுத்தது, கண்டோம் எடுத்தது. இவை அனைத்தும் சார்ஜ் ஷீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் இணைப்பு டெலிகிராஃப் பத்திரிகையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சில விஷயங்களை டெலிகிராஃப் பத்திரிகை மறைக்கவில்லை. ஆனால் அது நான் அங்குள்ள உள்ளூர் பத்திரிகையாளருடன் பேசியது. அதனால தான் இவ்வளவு நேரம் எடுத்தது இந்த ஒரு வீடியோவாக மாற்றுவதற்கு. புரிந்து கொள்ள வேண்டியது, நீதிமன்றத்தில் இதை பற்றி விசாரணை நடந்தது. உடனடியாக இவனை கைது செய்கிறார்கள், நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிறார்கள். இன்றுதான் அதன் தீர்ப்பு வந்துள்ளது. 6 ஆண்டுகளுக்கு கடினமான சிறை தண்டனை. அதாவது UKயில் உங்களுக்கு க்ரூமிங் கேஸ் தெரியும், அதே போன்ற ஒரு வழக்கு இது. புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு உள்ளது. இந்த சிறுமி முஸ்லிம். நீதிமன்றத்தில் இந்த ஹம்தானின் வழக்கறிஞர் மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்ட பிறகு இந்த ஹம்தானின் குடும்ப நிலை அனைத்தும் பெரிய நிகழ்வு ஆகும். 4 சகோதரிகள் உள்ளனர். அவர்கள் அனைவரும் இவனை தள்ளிவிட்டனர். காரணம், இவனின் பழக்கம் என்பது இவன் மிகவும் மத பக்தி உள்ளவன், பெரிய மதத்தில் நம்பிக்கை கொண்டவன் கூட உள்ளான். இவன் நீதிமன்றத்தில் சொன்னது இது மத நம்பிக்கையில் சொல்லப்படுகிறது என்பதுதான். இதே வயதுடைய சிறுமிகளுடன் பாலியல் உறவு கொள்ள வேண்டும் என்று. இங்குதான் தீவிரமானது. இங்குதான் இதை கேட்கும் முஸ்லிம் சகோதரர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கே இந்த நிகழ்வு போனது? இது உங்கள் முன்னால் உள்ள ஒரு கிளாசிக் வழக்காகும். அதுவும் 7 அல்லது 8 சிறுமிகளுடன் பல இடங்களில் பல பகுதிகளில் அபுதாபியில் ஆனாலும் பல இனக்குழுக்களைச் சேர்ந்தவர்களுடன் ஒரே நேரத்தில். அப்போது இவனுக்கு இந்த தான் அல் ஷாம்சிக்கு தோராயமாக 26 வயது இருக்கும்.
காரணம், 21 வயதில் Snapchat மூலம் ஏமாற்றினான். அந்த சிறுமியிடம் சொன்னான் அவனுக்கு 16 வயது மட்டுமே உள்ளது என்று. அந்த சிறுமிக்கு அந்த நேரத்தில் 90 வயது. இந்த சிறுமி தற்கொலை செய்ய முயன்றாள். இதன் பிறகு அவ்வளவு மன அழுத்தத்தில் போய்விட்டாள். ஆனால் இந்த சிறுமியின் பெற்றோர் வலுவாக இந்த வழக்கை அங்கு முன்னெடுத்துச் சென்றனர். காரணம், அதில்தான் நீதிமன்றத்தின் தீர்ப்பில் சொல்லுகிறது, இந்த போலீஸை பாராட்டுகிறது. அதேபோல் சிறுமியின் பெற்றோரை, சிறுமிக்கு அம்மா மட்டுமே உள்ளார். காரணம், தந்தை விவாகரத்து ஆகி போனதாகும். அம்மா என்பவர்கள் இந்த வழக்குடன் வலுவாக முன்னால் நின்றனர். காரணம், சிறுமி மன அழுத்த நிலைக்கு போனாள். பின்னர் ஆலோசனை மற்றும் நிகழ்ச்சிகளும் கொடுத்து அந்த சிறுமிக்கு சாதாரணமாக இந்த நீதிமன்றத்தில் வந்து நடந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக விவரித்தாள். என்ன நடந்தது என்று. அதாவது நாம் இந்த சொல்லும் குரூமிங் கேங் உடன் தொடர்புடைய ஒரு கிளாசிக் உதாரணமாகும் இந்த வழக்கு, ஹம்தான் அல் ஷாம்சியின் வழக்கு. புரிந்து கொள்ளுங்கள், ஒரு சிறுமி அல்ல, 7, 8, 9, 10 வயதுடைய 7 பேர். மற்றவர்கள் இதை வெளியே சொல்லாததற்கான காரணம் அவர்களின் பெற்றோர் அனைவரும் அறிந்தால் வெட்கத்திற்குரியதாக மாறும் என்பதுதான். சிந்தித்து பாருங்கள். இவை அனைத்தும் இந்த UKயில் உள்ளவர்களும் கல்ஃப் பகுதியில் உள்ளவர்களும் புரிந்து கொள்ள வேண்டியது. நான் இந்த சொல்லும் புள்ளி, அதாவது இவர்கள் அனைவரும் நம்பும் ஒரு கலாச்சாரம் உள்ளது. அந்த கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக இந்த சிறு பெண்கள், இவ்வளவு வயதுடைய பெரியவர்கள் இந்த பாலியல் தாக்குதல் செய்யும் போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எவ்வளவு கொடூரமாக இருப்பார்கள் என்பதை. ஆனால் அவர்கள் அதை நீதிமன்றத்தில் சொல்வது அவர்களின் மதத்தில் சொல்லப்படுகிறது என்பதுதான். இது நான் சொன்னது அல்ல, UK நீதிமன்றம் சொன்னது. அதனால் அதற்குள்ள தவறு இல்லை. ஆனால் இறுதியில் அவன் மன்னிப்பு கேட்கிறான். அவன் தவறு செய்துவிட்டான் என்று ஒப்புக்கொள்கிறான். ஒருபோதும் செய்யக்கூடாத தவறு என்பதை ஒப்புக்கொள்கிறான். அவனது பெற்றோர் அனைவரும் அவனை தள்ளிவிட்டனர். நீதிமன்றம் சொன்னது 6 ஆண்டுகள் கழித்து அவனை நாடு கடத்துவதாகும். அப்போது நான் இந்த சொல்லி வரும் ஒரு நிகழ்வு உள்ளது. இதை கேட்கும் முஸ்லிம் சகோதரர்களும் மற்றவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது கவனிக்கத்தக்க பிரச்சனை உள்ளது. இந்த சொல்லும் இந்த ஹம்தான் அல் ஷாம்சி என்பவர் மதரசாவில் படித்தவர், மிகவும் மதபக்தி உள்ளவர். இப்படி ஒரு நிகழ்வு இந்த சிறு குழந்தைகளை இப்படி சோசியல் மீடியா மூலம் அறிமுகப்படுத்தி 7 குழந்தைகளை இப்படி கொடூரமாக செய்ய வேண்டும் என்று இருந்தால், அதுவும் அவன் மது அருந்தி அங்கு போட் அருந்தி இருப்பான். அதில் மதபக்தியுள்ள இந்த சிறுமிதானே சொல்கிறாள், இடையில் பிரார்த்தனை செய்வாள், நமாஸ் செய்வாள். இவை அனைத்தும் படித்து பார்த்து எனக்கு புரிகிறது. இதை கேட்கும் பலரும் காரணம் எனக்கு தோன்றவில்லை. இந்த ரிப்போர்ட் டெலிகிராஃபில் வந்த ரிப்போர்ட் UAE-யிலோ அல்லது அரேபிய நாட்டில் வரும் என்று. காரணம், அவ்வளவு ஆழமாக அது போய்விட்டால் படிக்கக்கூட முடியாத நிலை ஆகும். பின்னர் நான் பல ஆதாரங்கள் மூலம் பலவற்றை அறிகிறேன், என்ன நிகழ்வு, பிரச்சனை என்ன என்பதை. அப்போது மிகவும் கவனமாக இருங்கள். நான் இந்த சொல்லும் நபர்களை மாற்றி வைக்கிறேன் என்று அல்ல.
ஆனால் கவனமாக இருங்கள். காரணம், அவர்களின் அப்படி ஒரு கலாச்சாரம் ஏறி கிடக்கிறது. கவனமாக இல்லை என்றால், குறிப்பாக முஸ்லிம் சகோதரர்களிடமும் சகோதரிகளிடமும் சொல்வது, உங்கள் குழந்தைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். காரணம், இது ஒரு கிளாசிக் உதாரணம் முன்னால் வந்திருக்கிறது. காரணம், நீதிமன்ற விசாரணை முடிந்து அவனை குற்றவாளி ஆக்கினர். அவன் மன்னிப்பு கேட்டான். அவன் தவறு நடந்துவிட்டது என்று சொல்லி மன்னிப்பு கேட்டான். ஆனால் நீதிமன்றம் அவனை வெறுமனே விடவில்லை. இதற்கு என்ன தீர்வு என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். காரணம், இது மிகவும் தீவிரமான நிகழ்வாகும். காரணம், நவீன யுகத்தில் இதை மதப்பற்றுடன் இணைத்து முன்னோக்கி செலுத்தும் போது இங்குதான் தவறு என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இது ஆழமாக நான் சொல்லவில்லை. காரணம், அதை சொல்வது தவறு. காரணம், நான் சொல்வது ஒரு பொது மேடையில ஒரு தனிப்பட்ட பேச்சு அல்ல. அந்த ரிப்போர்ட் படித்து முடித்த உடனே இதை படிப்பவர்கள் தானே அதிர்ச்சி அடைவார்கள். சோசியல் மீடியாவில் கூட அந்த ரிப்போர்ட் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அது பணம் செலுத்தியது. நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் செய்து முடித்தவுடன் அந்த ரிப்போர்ட் படிக்க முடியும். ஆனால் மீண்டும் நான் ஒரு முறை மீண்டும் சொல்கிறேன், இது மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டிய நிகழ்வு ஆகும். காரணம், அந்த நீதிமன்றத்தின் ரிப்போர்ட் மற்றும் தீர்ப்பு அனைத்தும் படித்த பிறகும், இந்த ஹம்தான் அல் ஷாம்சியின் வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்ட பிறகும், அந்த குடும்பத்திற்காக மன்னிப்பு கேட்டார், அந்த குடும்பத்திடம் மன்னிப்பு கேட்டார். அவரும் ஒப்புக்கொண்டார் தவறு நடந்துவிட்டது என்று. தவறு நடந்தது எங்கே? அந்த தவறு தான் சரி செய்ய வேண்டியது. 7 சிறுமிகளை மதத்தின் ஒரு பகுதியாக இருந்தால் எங்கேயோ கவனிக்கத்தக்க தவறு நடந்துவிட்டது. அதுதான் முதலில் சரி செய்ய வேண்டிய முக்கியமான புள்ளி.